இந்த பஸ்ஸில் போகிறவங்களுக்கு off road jeep safari experience கொடுப்பாங்க. ஹாய் டியூட்ஸ், நாம் இப்போ ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கேங்க. அதிகாலை அஞ்சு மணிக்கு ராம்நாட் பஸ் ஸ்டாண்ட் இப்படி தாங்க இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே தான் ராம்நாட் ரயில்வே ஸ்டேஷனும் கூட. இந்த பஸ் ஏர்வாடி போகிற பஸ்ஸுங்க. அதாவது கீழக்கரை வழியாக ஏர்வாடி போகிற பஸ்ஸு. கீழக்கரை முக்கு வழியாக தான் போகணுன்னாங்க. ஸோ நம்ம அங்கே தான் போகணும். ஸோ அதனால் இந்த பஸ்லேயே நம்ம போக போகிறோம். பஸ் வெளியே பார்க்கலாம் நல்லா தாங்க இருந்தது. க்ரௌடும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இதில் தான் ஏறினாங்க. ஸோ நாமளும் இதில் தான் ஏறிட்டோம். உள்ளே போய் பார்த்தா சீட்லாம் ஃபில் ஆயிருச்சு. வழக்கம் போல் பேக்கில் தான் சீட் இருந்து. ஸோ நம்ம அங்கேயே உட்காந்துட்டோம். இந்த பஸ் இப்படி தாங்க கடமுட கடமுடன்னு தான் போச்சு. நமக்கு ஒரு ஆஃப் ரோடு ஜீப் சஃபாரி எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சுங்க. ராமநாதபுரத்தில் கீழக்கரைக்கு பதினஞ்சு ரூபாங்க டிக்கெட்டு. அஞ்சே காலுக்கெல்லாம் டிக்கெட் செக்கர் வந்து டிக்கெட் செக் பண்ணுவாங்க. நான் இங்கே தான் பார்த்தேன். ஸோ டிக்கெட் எடுத்துருங்க மறக்காமல். நாம் இப்போ கீழக்கரை மொக்கு வந்துட்டுங்க. பாதி பஸ் பார்த்தீங்கன்னா இங்கேயே ஃப்ரீ ஆயிருச்சு. சேலத்தில் இருந்து ராமநாதம் வந்து ஏழு மணி நேரம் கூட நமக்கு எந்த ஒரு அலுப்பும் தெரியலைங்க. ஆனால் ராமநாதபுரத்துலேருந்து இந்த கீழக்கரை வந்த இருபது நிமிஷத்தில் நம்ம பயங்கரமாக டயர்டாகி விட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம காஞ்சிராங்குடிக்கு போக போகிறோங்க. இங்கேருந்து நம்மளை பிக் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம அடுத்த வீடியோவில் இங்கேருந்து ட்ராவல் பண்ணுறதை பார்க்கலாம். டாட்டா.